இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் 25ஆம் ஞாயிறு. சில வருடங்களுக்கு முன்னால் இந்த வாசகம் பல பேரால் சொல்லப்பட்டது. ஏன் இன்றும் கூட சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது என்ன வசனம் தெரியுமா? லஞ்சம் தவிர் நெஞ்சம் நிமிர். லஞ்சம் தவிர் நெஞ்சம் நிமிர். இதன் அர்த்தம் பெரிது. சமுதாயத்தில் நடக்கும் பல தீமைகளுக்கு இந்த வார்த்தை வாழ்வாக்கப்பட்டால் அத்தனை தீமைகளும் ஒழிந்துவிடும். நாடும் நாட்டு மக்களும் சிறப்புற வாழ்வார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. இன்று பெரும்பாலான அரசு அலுவலகங்களில் காணப்படும் வார்த்தையும் இதுதான். லஞ்சம் வாங்குவதும் குற்றம், லஞ்சம் கொடுப்பதும் குற்றம். பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் இனிமையாக இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் இது நடைமுறையில் இருக்கின்றதா என்று கேட்டால் அது இல்லை என்பதுதான் வருத்தப்பட வைக்கின்ற செய்தியாக இருக்கிறது. லஞ்சம் இல்லாத அல்லது லஞ்சம் பெறாத அலுவலகங்களே இல்லை என்று கூறிவிடலாம். அன்பிற்குரியவர்களே, லஞ்சம் வாங்குகின்ற மக்களுக்கு மத்தியில் லஞ்சம் வாங்காதவர் இருந்தால் அவர் நேர்மையாக இருப்பதால் அவரால் மற்றவர்களுக்கும் வரவேண்டிய மாமூல் கிடைக்காமல் போவதால் அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்படுகிறது, அல்லது அடிக்கடி பணி இடமாற்றம் செய்யப்படுகிறது, அல்லது மன உளைச்சல் போன்றவற்றுக்கு ஆளாக வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்படுகிறது. இதுபோன்ற மக்களுக்கு மத்தியில்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. இன்று லஞ்சம் இல்லாத இடம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, 3 நாட்களுக்கு முன்னால், அதாவது வியாழக்கிழமை காலை, என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு செய்தி அனுப்பியிருந்தார். அந்த செய்தி என்னவென்றால், லஞ்சம் வாங்காத அரசாங்க அலுவலரை இந்தியாவில் யாரேனும் பார்த்ததுண்டா என்ற கேள்வியோடு அவர் அனுப்பியிருந்தார். அதனுடைய சாராம்சமானது, லஞ்சம் வாங்கிய ஒரு அரசாங்க அதிகாரி கைது என்ற செய்திதான். இது இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பலர் கைது செய்யப்படுகிறார்கள், வேலை இழக்கின்றார்கள். ஆனாலும் லஞ்சம் வாங்குவது நிறுத்தப்படவில்லை. இந்த லஞ்சம் வாங்குவது என்பது எல்லா நிலையிலும் இருப்பதுதான் வேதனைப்பட வைக்கின்றது.
வேலை வாய்ப்பு தேடி தகுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றாலும் அனைவருக்கும் வேலை கிடைப்பது கிடையாது. காரணம், வேலைக்கு பல லட்சங்கள் கொடுத்தால்தான் கிடைக்கும் என்ற நிலை. அப்படியானால் அந்த தேர்வுகள் எதற்கு? தகுதி தேர்வு எதற்கு? தகுதி தேர்வு அடிப்படையிலே வெற்றி பெற்றவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டியது தானே. அது இல்லை. அதனை கொடுக்க முடியாததால் வேலை கிடைக்கவில்லை. யாரிடம் பணபலம் இருக்கிறதோ அவர்கள் அதை எளிதாக வாங்கிவிடுகின்றார்கள். இதற்காக பயன்படுத்துகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு முறை நீங்க பணம் கொடுத்துட்டா உங்க வாழ்க்கை முழுவதும் சம்பாதிக்கிறீங்க தானே என்பதாகும். அன்பிற்குரியவர்களே, இன்று அரசு அலுவலகங்களில் ஏதாவது ஒரு சர்டிபிகேட் பெற வேண்டும், உத்தரவு பெற வேண்டும் என்றால், அதாவது அனுமதி பெற வேண்டும் என்றால், அரசாங்கத்திற்கு கட்ட வேண்டியது ஒரு தொகை, அங்கு வேலை பார்க்கின்றவர்களுக்கு கட்ட வேண்டியது மற்றொரு பெரிய தொகை. அரசாங்கத்திற்கு கட்ட வேண்டியது 1000 ரூபாய் என்றால் அலுவலகத்தில் பணிபுரிகின்றவர்களுக்கு போவது அதை போல பல மடங்கு. அன்பிற்குரியவர்களே, இங்கு லஞ்சம் கொடுத்தால்தான் அந்த பேப்பரே ஒரு மேசையிலிருந்து அடுத்த மேசைக்கு போகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இதனை கேட்கின்ற நீங்களே கூட இதுபோன்ற வாழ்க்கை அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள் என நினைக்கின்றேன். பல அதிகாரிகள் இதுபோன்று லஞ்சம் பெற்று கையும் களவுமாக பிடிபட்டார்கள் என்பதை தினசரி செய்திகள் மூலமாகவும் ஊடகங்கள் வழியாகவும் நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம். இப்போது அந்த வார்த்தையின்படி வாழ்ந்தால் அவர் தலை குனிந்து வாழ வேண்டிய நிலை வராது. மாறாக தலை நிமிர்ந்து வீர நடை போடலாம் என்பதுதான் உண்மை. அதாவது லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்ந்து வாழ்ந்தால் தலை குனிய வேண்டிய நிலை வராது என்பதை உணர வேண்டும். கடந்த வாரம் நானும் என் சகோதரனும் ஊருக்கு சென்ற பொழுது அங்கிருந்து ஒரு உறவினரை சந்திப்பதற்காக சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த ஒருவரை சுட்டிக்காட்டி அவர் சொன்னார், இவர் ஒரு அரசு அலுவலகத்தில் வேலை பார்க்கின்றார். அன்றிலிருந்து இன்று வரை யாரிடமும் ஒரு ரூபாய் கூட அவர் லஞ்சம் வாங்கியது கிடையாது. அவ்வளவு நேர்மையானவர் என்றார். நான் அவரை பார்த்து வியந்து நின்றேன். இந்த காலத்திலும் இப்படி ஒரு மனிதரா என்று. சிறிய வேலையாக இருந்தாலும் பணம் கொடுத்தால்தான் உடனே காரியம் நடக்கும். இல்லை என்றால் நாட்களை இழுத்தடிப்பார்கள். இதனாலேயே பல பேர் நம்மால் அலைய முடியாது, போராடும் நேரம் கிடையாது, போய் தொலையட்டும் என்று பணத்தை கொடுக்கின்ற மக்களும் இருக்கின்றார்கள். இவைகள் அன்றும் இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எப்போது மாறுமோ, அல்லது நாம் தான் மாறி அதற்குள் ஐக்கியமாக வேண்டுமோ என்ற ஒரு சூழ்நிலைக்குள் நாம் தள்ளப்படுவதை பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த சமுதாய அவல நிலை அரசு அலுவலகங்களில் மட்டுமல்ல, சாதாரண தெருவில் பொருட்களை விற்கும் வியாபாரியிடமும் காணப்படுகிறது. இதை நாம் லஞ்சம் என்று சொல்வது கிடையாது, ஏமாற்றுகின்ற பேர்வழிகள். கஸ்டமர்களை, வாங்க வருகின்றவர்களை எடை போடுவதில் அல்லது விலை வைப்பதில் ஏமாற்றி அவர்கள் கொள்ளை லாபம் பார்ப்பதை நாம் பார்க்கலாம். ஒரு பழ வியாபாரி ஒருவரிடம் பழம் வாங்க ஒருவர் வருகின்றார். 1 கிலோ பழங்களை பொறுக்கி எடை போடுகின்றார். அதன் பிறகு அந்த வியாபாரி அதை கட்டி கொடுப்பதாக காட்டி கீழே 1 கிலோவிற்கும் குறைவாக உள்ள நாம் தேர்ந்தெடுக்காத பொருளை அவரிடம் கொடுத்து விடுகின்றார். அல்லது எடை போடும்போது அதிலும் சில ஏமாற்று வேலைகள் செய்து, அல்லது நாம் வாங்கும் பொருள் இருக்கும் தட்டின் கீழ் ஏதாவது காந்தத்தை ஒட்டி வைத்து விலை அதிகமாக கொடுக்கிறோம், எடை குறைவாக நமக்கு கொடுக்கப்படுகிறது, நாம் அங்கே ஏமாற்றப்படுகிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒருவர் பொருள் வாங்குகின்றார், வியாபாரி நிறுத்து போடுகின்றார். வாங்கியவர் தான் கொண்டு வந்த நிறுத்தும் எடை போடும் கருவியை, அந்த எந்திரத்தை எடுத்து எடை பார்க்க முயன்றதும் அந்த வியாபாரிக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே அவர் இன்னும் கொஞ்சம் பொருளை எடுத்து போடுகின்றார். அப்படியானால் அவர் ஏமாற்றித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுபோன்று எத்தனை வாடிக்கையாளர்களை ஏமாற்றியிருப்பார் அன்பிற்குரியவர்களே. இன்னும் சிலர் சொல்லுவார்கள், இந்த பெட்ரோல் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போக வேண்டாம், அங்கே போடுகின்ற பெட்ரோல் குறைவாகவே வரும், அவர்கள் திருடுகின்றார்கள் என்று சொல்வதை நாம் பார்க்கலாம். காரணம், அவர்கள் போடுகின்ற பொழுதே நாம் கொடுக்கின்ற பணத்திற்கு உரிய பெட்ரோல் அவர்கள் போடுவதில்லை, நம்மை ஏமாற்றுகின்றார்கள் என்று கூறுவதை நீங்கள் கேட்டிருக்கலாம். இவைகள் அனைத்துமே சமுதாய தீமைகள், நம்மை அழிக்கின்ற சக்திகள், நம் கண் முன்னால் நடக்கின்ற அக்கிரமங்கள், அநியாயங்கள் என்பதை நாம் அறிவோம். ஏன் இவ்வளவு விரிவாக இதனை பார்த்தோம் என்றால், இன்றைய 3 வாசகங்களும் நாம் வாழும் சமுதாயத்தில் இதுபோன்ற தீமைகள் நடக்கின்றன, அதனை தட்டி கேட்க யாரும் இல்லை, சமுதாய தீமைக்கு எதிராக போராட யாரும் இல்லை. ஆனால் இறைவாக்கினர் ஆமோஸ் போலவும் இறைப்பற்றும் கண்ணியமும் நிறைந்தவர்களாய் தொல்லையின்றி அமைதியோடு வாழுங்கள் என்று எச்சரிக்கின்ற பவுலடியாரின் வார்த்தைக்கேற்பவும், எல்லாவற்றுக்கும் மேலாக நம் ஆண்டவர் கூறுகின்ற ஒளியின் மக்களை விட இருளின் மக்கள் முன்மதியோடு நடந்து கொள்கின்றார்கள் என்கிற வார்த்தைக்கேற்ப நாம் ஒளியின் மக்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார்.
இன்றைய முதல் வாசகம் ஏழை எளிய மக்களை ஏமாற்றி வாட்டி வதைப்போரை, அதற்கு துணை போவோரை எச்சரிக்கும் செய்தியாக அமைவதை நாம் பார்க்கலாம். கிமு 8ஆம் நூற்றாண்டில் உசியா மன்னனாக யூதாவை ஆண்டு கொண்டிருந்த போது பணக்காரர்களும் அதிகாரத்தில் உள்ளவர்களும் மட்டுமே மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஏழைகள் நசுக்கப்பட்டார்கள், சுரண்டப்பட்டார்கள். இந்த அநியாயங்களை தட்டி கேட்க வேண்டிய ஆலய குருக்களும் கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். இந்த பணக்காரர்கள் ஓய்வு நாளை கூட குறைக்க வேண்டும், எங்கள் தொழிலுக்கு இடையூறாக இருக்கின்றது என்று நெருக்கடி கொடுக்கும் அளவுக்கு அவர்கள் போகின்றார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். காரணம், இதனால் எங்கள் வருமானம் பாதிக்கப்படுகின்றது. எவ்வளவுக்கெவ்வளவு நேர்மையற்ற முறையில் சம்பாதிக்க முடியுமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையற்ற முறையில் சுரண்ட முடியுமோ, மக்களை நசுக்க முடியுமோ அவ்வளவு செய்வதற்காக அவர்கள் துடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில்தான் இறைவன் இறைவாக்கினர் ஆமோஸை அனுப்பி அவர்கள் செய்கின்ற கேடுகெட்ட நெறிகெட்ட செயலை சுட்டிக்காட்டி, நீங்கள் திருந்த வேண்டும், நீங்கள் மாற வேண்டும், கடவுளுக்கு உரிய பிள்ளைகளாக நீங்கள் வாழ வேண்டும் என்று எச்சரிக்கை செய்வதை நாம் பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது, இறைவன் ஏழைகள் வறியவர்கள் சார்பாக இருக்கின்றார், அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்றவர்களை தண்டிப்பார் என்று எச்சரிப்பதை நாம் பார்க்கலாம். வறியோரை நசுக்கி ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, மரக்காலை சிறிதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ளத்தராசினால் மோசடி செய்கின்றவர்களே, வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரை வாங்கலாம், ஏழை மக்களை ஏமாற்றி கோதுமை பதர்களை விற்கலாம் என்று காத்து கொண்டிருப்பவர்களே, நீங்கள் செய்த இந்த செயல்களுள் ஒன்றையேனும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நேரடியாகவே இறைவாக்கினர் ஆமோஸ் மூலமாக இவ்வாறு வாழுகின்ற மக்களை எச்சரிப்பதை நாம் பார்க்கலாம். திருந்தி வாழ வேண்டும் என்பதையும் அவர் உணர்த்துகின்றார். நேர்மையானவர்களாக, உண்மையானவர்களாக, யாரையும் ஏமாற்றாதவர்களாக வாழ வேண்டும் என்பதே அவரின் நோக்கமாக இருப்பதை இந்த முதல் வாசகம் நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்த இரண்டாம் வாசகத்தில் யூத கிறிஸ்தவர்கள் புறவினத்து கிறிஸ்தவர்களை மதிக்காமல் இரண்டாம் தர பிரஜை போல மனிதர்களைப் போல நடத்துவதைக் கண்டு வேதனைப்படுகின்ற பவுலடியார் ஒருவர் பிறரை பிரித்து வேறுபடுத்தி பார்க்காமல் இறைவன் கொடுக்கும் மீட்பு அனைவருக்கும் உண்டு என்பதை உணர்ந்து சமமாக நேர்மையோடு நடத்த வேண்டும்.
யூத கிறிஸ்தவர்கள் தங்கள் ஜெபக்கூடங்களில் புறவினத்து கிறிஸ்தவர்களுக்காக அவர்களின் தேவைகளுக்காக ஜெபிக்கக்கூட மாட்டார்களாம். என்ன ஒரு மனநிலை பார்த்தீர்களா? எனவேதான் பவுலடியார் கூறுகின்றார், அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், அனைவருக்காகவும் இறைவனிடம் வேண்டுங்கள். யூதர்களுக்காக மட்டுமல்ல, புறவினத்து மக்களுக்காகவும் நாம் பரிந்து பேச வேண்டும் என்று வேண்டுவதை நாம் பார்க்கலாம். புறவினத்து கிறிஸ்தவர்களுக்காக மட்டுமல்ல, நம்மை ஆளுகின்ற தலைவர்களுக்காகவும் பல்வேறு நிலையில் உள்ள அனைத்து உயர் பொறுப்பில் உள்ளவர்களுக்காகவும் மன்றாடுங்கள் என்கிறார் பவுலடியார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த வார்த்தைகளை அவர் விட்டு சென்றிருக்கின்றார். காரணம், நம்மை ஆளுகின்ற தலைவர்கள் கூட நம்மை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். பல தலைவர்கள், சில தலைவர்கள் நல்லவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாம் இவ்வாறு சொல்வதால் எல்லோரையும் குற்றம் சொல்வது கிடையாது. உண்மையான தலைவர் யார், பொய்யான தலைவர் யார், மக்களை ஏமாற்றி சுரண்டி கொள்ளையடித்து பல்வேறு விதமான திருட்டுத்தனத்தில் ஈடுபடுகின்றவர்கள் யார் என்பதை பல்வேறு ஊடகங்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இவைகளுக்கு மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக பவுலடியார் அன்று சொன்ன அந்த இறை வாக்கானது இன்றும் நடைமுறையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்பேற்பட்ட மக்கள் சாதாரண மக்களை சுரண்டி வாழ்வதை விட்டுவிட்டு தாங்கள் பதவியில் பணியில் இருப்பது எல்லோருக்கும் பணிவிடைகள் புரிய, எல்லோருக்கும் உதவிகள் செய்ய என்ற உண்மையை அவர்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய நற்செய்தியானது வித்தியாசமான ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையோடு இரு, நேர்மையாக இரு, அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாதே, திருடாதே என்று கூறுகின்ற இறைவன் இன்றைய நற்செய்தியில் நேர்மையற்றவனை, தவறான முறையில் கணக்கு கொடுத்தவனை பெருமையாக பேசுகின்றார். உண்மையிலேயே இதனை இயேசு சொன்னாரா என்ற கேள்வி கூட எழலாம். எப்படி இறைவன் இப்படி தவறு செய்கின்றவனை பெருமையாக பேச முடியும் என்ற ஒரு கேள்வி எழலாம். இங்கே அவர் சொல்ல வருவது என்னவென்றால், தங்களுக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் தங்களை காப்பாற்றிக் கொள்ள எதுவும் செய்வார்கள், எந்த யுக்தியையும் பயன்படுத்துவார்கள் என்று கூறுகின்றார். அதனைத்தானே இன்று பல அரசியல் தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால், தங்களுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அதற்காக எந்த யுக்தியையும் பயன்படுத்தலாம், எந்த வழியையும் பயன்படுத்தலாம், நேரிய வழி என்று அல்ல, குறுகிய வழியை கூட பயன்படுத்தலாம் என்று நினைக்கின்ற மக்கள் மத்தியில் தானே நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நேரிய வழியில் பயன்படுத்த வேண்டிய திறமைகள், பணம், சொத்து, அதிகாரத்தை எல்லாம் தவறான வழியில் பயன்படுத்துகின்றார்கள் என்று கூறி கண்டிக்கின்ற இறைவன், ஒளியின் மக்களை விட இருளின் மக்கள் விவேகமாக நடந்து கொள்ளுகின்றார்கள். அவன் தவறான வழியில் செயல்பட்டாலும் தன் எதிர்காலம் பாதிக்கப்படாத அளவுக்கு தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதால் அவனை பாராட்டுகிறார் இறைவன் இயேசு.
அன்பிற்குரியவர்களே, நாம் சிந்தித்த இன்றைய முதல் பகுதியும் இரண்டாவது பகுதியில் சிந்தித்த அந்த மூன்று வாசகங்களும் நமக்கு கொடுக்கின்ற செய்திதான் என்ன? முதலாவது, நாம் ஒவ்வொருவரும் முன்மதியோடு அந்த பணியாளர் தன் எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்படுத்தினானோ அதுபோல ஒளியின் மக்களாக வாழுகின்றவர்களும் திட்டமிட்டு செயல்பட வேண்டும், உண்மையாக செயல்பட வேண்டும் என்பதாகும். இரண்டாவது, நம்மிடம் இருக்கின்ற உலகப் பொருட்களை, அதாவது நம்மிடம் பணம் இருக்கலாம், பதவி இருக்கலாம், பட்டம் இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், சொத்து சுகம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், ஏன் பல திறமைகள் இருக்கலாம். இவைகள் அனைத்தும் கடவுள் கொடுத்த கொடைகளே. இவைகளை பயன்படுத்தி நமக்கு மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கும் உதவி செய்கின்ற மனம் நிலை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். நாம் நிலை வாழ்வை பற்றிக்கொள்ள அப்போதுதான் முடியும். அதற்கு ஏற்ற விதமாக நாம் செயல்பட வேண்டும் என்பதாகும். மூன்றாவது, ஒளியின் மக்களாக வாழ நேர்மையையும் உண்மையையும் அளவுகோள்களாக நாம் வைத்திருக்க வேண்டும். இவைகளை நாம் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காமல் வாழ வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்மிடம் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டு இருக்கும்போது அதனை நம்பிக்கைக்குரிய முறையில் செயல்படுத்த வேண்டும். நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது என்று கூறுகின்றது. நான்காவதாக, எந்த ஒரு மனிதரும் இரண்டு தலைவர்களுக்கு உண்மையாக இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. ஒருவருக்கு உண்மையாக இருப்பதே மேலானது. ஒளியின் மக்களாக வாழ வேண்டுமென்றால் கடவுளுக்கு பிரமாணிக்கமாக, உண்மையாக, நேர்மையாக நடக்க வேண்டும். நாம் கடவுளை விட்டு இருளின் பிள்ளைகளாக வாழ விரும்பினால் உலகப்போக்கிலே வாழ வேண்டும். அப்படியானால் நாம் தீர்மானிக்க வேண்டியது ஒளியின் பிள்ளைகளாக வாழ்வதா அல்லது இருளின் பிள்ளைகளாக வாழ்வதா? அன்பிற்குரியவர்களே, நாம் பொறுப்புள்ளவர்களாக, நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கின்றோமா? இறைவனின் ஆற்றலிலும் இறை உதவியிலும் இறை பராமரிப்பிலும் நம்பிக்கை வைத்து முன்மதியோடு செயல்படுகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வாழ்க்கை இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை. அந்த வாழ்க்கைக்கு நாம் இறைவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அதற்கேற்ற விதமாக நாம் வாழ்வோம். மனம் போன வாழ்க்கை வாழ்வது வாழ்வல்ல. மனம் விரும்பி கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வதே சிறந்தது. எனவே அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ தேவையான வரத்தை, உண்மையோடும் நீதியோடும் வாழத் தேவையான வரத்தை, நம்மோடு வாழுகின்ற ஏழை எளிய மக்களை சுரண்டாமல் கொள்ளையடிக்காமல் வாழுகின்ற வாழ்க்கை நாம் வாழ்வோம். அதன் பிறகு நம் மத்தியிலே வாழுகின்ற நம்மை ஆளுகின்றவர்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். God bless you.